ஸ்ரீ சாயி சத்குரு வாணி சீரடி சாய்பாபாவின் அருள்வாக்கு நாற்பத்தி ஐந்து. வேத சாராம்சத்தையும் சாஸ்திரங்கள் உரைப்பதையும் தவறாக புரிந்து கொண்டு தவறாக சொல்வதால் நன்மையை விட தீங்கே உண்டாவதற்கு அதிக அவகாசம் உள்ளது. இறைவனே எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார், அவரே எல்லா காரியங்களையும் நிறைவேற்றுவார் என்ற பாவத்துடன் உனக்கு நிர்ணயம் செய்யப்பட்டுள்ள வேலையை செய்யாமல் உட்கார்ந்திருந்தால் காரிய சித்தி ஏற்படாது. அரிசி, தண்ணீர், நெருப்பு இருந்தாலொழிய உணவு வராது, பசி தீராது. அவ்விதமாகவே காரிய தீட்சை, விஸ்வாசம், இறைவனின் சங்கல்பம் இருந்தாலொழிய காரியம் நிறைவேறாது. ஆகையால் உனது காரியங்கள் தடையின்றி முடிய வேண்டும், சிறப்பாக செயலாற்ற வேண்டும் என்ற சீரிய எண்ணம் இருந்தால் உறுதியான நம்பிக்கையை என்பால் வைத்து என் சங்கல்பத்தை ஆராதிப்பாய். தேகத்தையும் மனதையும் புத்தியையும் செல்வத்தையும் அனைத்தையும் என் பாதங்களில் கிடத்தி அனன்ய சரணம் அடைந்தவர்களுடைய கோரிக்கைகள் நிறைவேறாமல் போவது என்ற பேச்சே என் சங்கல்பத்தில் இல்லை. அப்படி என்னை புரிந்து கொண்டு ஆராதிப்பதால் உன் முயற்சியையும் உறுதியையும் நான் வெற்றி பெற செய்வேன், சுபம் உண்டாக்குவேன். உன் காரியங்களை நிறைவேற்றவே நான் பாடுபடுவேன். சர்வம் சாய்மயம் என்ற பாவம் உன்னில் இருந்தால் நான் தனியாக எங்கிருக்க முடியும்? உன் இதய பீடமே என் இருப்பிடம். என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வை. ஜெய் சாய்ராம். ஜெய் குரு தேவதத்தா.